Sri narpavi தமிழ் வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். thiruvalluvar இந்துவா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இப்போ வரைக்கும் திராவிட கட்சிகளால் எழுப்பப்பட்டு வருகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் அவர் அணியும் சில விஷயத்தை வச்சு அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்பதை நாம் கண்டுபிடித்து விடலாம். இப்போ இந்துவாக இருந்தால் பட்டை போட்டிருப்பார், இல்லை திருநீர் வச்சிருப்பார், ஓம் என்ற டாலர் போட்டிருப்பாப்ப. கிறிஸ்டின் என்றால் சிலுவை சம்பந்தமான ஒரு டாலர் போட்டிருப்பாப்புல. இப்போ முஸ்லீம் என்றால் அவங்க ஒரு தொப்பி, அவங்க ஆடையை வைத்து நாம் கணித்து விடலாம் அவர் ஒரு முஸ்லீம் என்று. ஏன்னா 2000 வருடங்களுக்கு முன்னால் ஒரு மனிதரை, இந்தியாவில் பிறந்த ஒரு மனிதர் எப்படி நாம் அடையாளம் காணுவது? இப்போ அதே சந்தேகம்தான். 2000 வருடத்திற்கு முன்னால் thiruvalluvar இந்துவா அப்படிங்கிற சந்தேகத்தை திராவிட கட்சிகள் எழுப்பி இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் thiruvalluvar காவி உடை அணிந்தோ பட்டை அணிந்தோ இல்லை ருத்ராட்ச கொட்டை அணிந்தோ தான் இருந்திருக்காரு. காலப்போக்கில் திராவிட கட்சிகளால் அவர் அவருடைய அந்த அடையாளம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது வெள்ளை கலர் அந்த உடை அணிந்து காணப்படுகிறார். அண்ணா காலத்திலே அவர் காவி உடை அணிந்து பட்டை அணிந்த போட்டோலாம் இப்போ கூட அண்ணா சமாதியில் பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது சம்பந்தமான போட்டோவும் வெளி வந்திருக்கிறது. ஆனால் thiruvalluvar இப்போதைக்கு பார்க்கும்போது அந்த அடையாளத்தெல்லாம் மாற்றப்பட்டு அவர் ஒரு பொதுவானவர் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் thiruvalluvar ஒரு இந்து. எதை வச்சு சொல்றாரு? இந்தியாவில் பிறந்த அனைத்து மதமும், அதாவது அனைத்து மதம், இஸ்லாம் கிறிஸ்டின் கிடையாது, சைவ வைணவம் இந்த அனைத்து மதங்களுமே இந்து மதம் அப்படிங்கிறது இங்குள்ள மக்களால் நம்பப்படுகிறது. ஏன் அம்பேத்கர் எழுதிய சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. நீ சைவம் வைணவம் அப்படிங்கிற இதே கிடையாது, இப்போ எல்லாமே இந்து மதம், இந்து மத கோட்பாட்டுக்குள்ளதான் வருது அப்படிங்கிற மாதிரி அம்பேத்கர் எழுதிய சட்டமும் சொல்கிறது. இப்போ thiruvalluvar இந்துவா அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
இறைவனை பற்றி நான் குறிப்பிடுகிற சில வார்த்தைகள் வேறு சில மதக் கடவுளுக்கும் பொருந்தும் என்றாலும் பெரும்பாலானவை நேரடியாக இந்து மதக் கடவுள்களையே குறிக்கின்றேன். அனைத்திலும் இந்த எண்ணம் பிரதிபலிக்கிறது. கடவுள் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை என்றாலும் கடந்து உள்ளிருப்பவன் என்ற பொருளில் இந்துக்கள் மட்டுமே அதனை பயன்படுத்துகிறார்கள். இறைவன் என்ற சொல் கடவுள் என்ற பொருளில் என்னால் இரண்டு இடங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. ஐந்தாவது குறளில் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் என்றும், 10வது குறளில் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்றும் இந்து கடவுளை குறிக்கிறது. கடவுளை இறைவன் என்று பௌத்தர்களோ முஸ்லிம்களோ கிறிஸ்தவர்களோ கூறத் தொடங்குவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நான் கூறியிருக்கிறான். என்னுடைய காலத்தில் பௌத்த மதமும் இந்தியாவிலேயே பிறந்த வேறு சில மதங்களும் மட்டுமே இருந்தன. அந்நாளில் அவை கடவுளை இறைவன் என்று அழைத்ததில்லை. இன்னொரு உதாரணம், இறைவனையும் அரசனையும் வேறு எந்த மதத்தவரும் ஒன்றாக கருதுவதில்லை, ஒரே சொல்லால் அழைப்பதில்லை.
பிற்காலத்தில் தமிழ் இந்துக்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் கோ என்ற வார்த்தைக்கு இறைவன், அரசன், பசு என்ற மூன்று அர்த்தத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இறைவனடி சேர்வது என்ற மரபு இந்துக்களுக்கு மட்டுமே உண்டு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளில் வரும் வானுறையும் தெய்வம் இந்துக்களுக்கு மட்டுமே உண்டு. பெய்யும் நஞ்சுண்ட மைவர் என்ற குறள் திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது ஆலகால விஷத்தை அள்ளியுண்ட பரமசிவனையே குறிக்கிறது. இன்னொரு உதாரணம், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கு கரி. நான் ஒரு குறளில் இந்துக்களுக்கு மட்டுமே உரிய இந்திரனை சாட்சி கழைக்கிறார். வேறு எந்த மதத்துக்கும் இந்திரன் என்று ஒருவனில்லை. அதிலும் இந்திரன் சம்பந்தப்பட்ட இந்து மதம் ஒன்றையே நான் உவமிக்கிறார். ஆகவே வள்ளுவராகிய நான் ஒரு இந்து என்று இதன் மூலம் தெரிகிறது.